இங்கே பாருங்க, சந்திரதேவ் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தான். இங்கே பாருங்க, வந்தோடனே இங்கே நின்றுட்டு யூரின் அடிச்சுட்டு இருக்கிறான். அப்படியே ஆறாட்டு நம்பி நம்பி போகுது. என்னை பார்த்து வேலைக்கு போகிறீங்களான்னு கேட்குறான் பாருங்க. காலையிலன்னு சும்மா சுற்றிட்டு இருக்கிறேன், என்னை பார்த்து வேலைக்கு போகிறீங்களாப்பான்னு கேட்குறான். ஆ
அப்பா தான் சொன்னாங்க வேலைக்கு போறீங்கன்னு.
என்னென்னு வேலைக்கு போலின்னு சொன்னாங்களா போகிறேன்னு சொன்னாங்களா?
போறீங்கன்னு சொன்னாங்க.
ம் நீயே லேட்டாக அவங்க தூங்கி எழுந்திரிச்சு வந்துருப்பியா கிடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாப்பா.
ம் உண்மையை ஒத்துக்கிறியா? ம் நல்லா தூக்கம் வண்டியில் வரையில, பஸ்ஸில் வரையில ஏன்டா?
ஆ ஆமாம், தூக்கு தூக்கு.
ம் தூக்க தூக்கமாக வருதா?
ம்
ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு தூங்குறக்க போவ.
ஆமாம்.
ம் சரி போய் ட்ரெஸ் மாற்றிட்டு சாப்பிடுவே இல்லை, அப்போ உன்னோட வேலையை ஒன்று காமிப்பி இல்லை, என்ன பண்ணுவ?
ஆ ஆ பாப்பா வெட்டு தான் என்னோட வேலை.
அட போடா.
போய் எழுதி தர்றேன்.
சரி ஓகே, பாத்ரூம் போவே இல்லைடா போ.
பாத்ரூம் போய் பிடிச்சிட்டேன்.
இவனுக்கு காலையில வராதுங்க பாத்ரூமு. கரெக்டாக அந்த நான் அஞ்சு மணி தொடும் போது கரெக்டாக வந்துடும் இவனுக்கு. சரி வரட்டாப்பா, அப்பா வரேன், அப்பா போயிட்டு வந்துடுறாரு.
ஆ ஆ
ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கடைக்கு போயிட்டுங்க. இவன் இப்போ தான் வந்தான், பஸ் விட்டு இறங்கினான்.
அப்பா என்னையும் கூட்டிட்டு போங்கப்பா கடைக்கு.
உன்னையெல்லாம் கூட்டிட்டு போகும்போது கடையே காலி பண்ணிடுவேன் நீ.